வணக்கம். நாம் இன்று கடவுளை கண்டவர்களை பற்றி பார்ப்போம். காஞ்சனமாலா. விசுவாவஸு முனிவர். இவரின் மகள் வித்யாவதி. வித்யாவதி பார்வதி தாயாரை நேரில் கண்டு வணங்க ஆசைப்பட்டார். தனது தந்தையிடம் தனது ஆசையை சொன்னார். கடம்ப மரங்கள் சூழப்பட்ட மதுரைக்கு சென்று சியாமளாதேவியை வணங்கும்படி கூறினார். மதுரைக்கு வந்த வித்யாவதி இறைவனுக்கு தினம் சேவை செய்து வந்தார். 3 வயது குழந்தையாக தோன்றிய பார்வதி தாயார் என்ன வரம் வேண்டும் என கேட்டார். குழந்தையாக காட்சியளித்த நீங்கள் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்றார். அது இந்த ஜென்மத்தில் முடியாது, அடுத்த ஜென்மத்தில் உனக்கு குழந்தையாக பிறக்கிறேன் என்றார் பார்வதி. வித்யாவதி சூரிய வம்சத்தில் மன்னன் சூரசேனனின் மகளாக காஞ்சனமாலையாக பிறக்கிறார். பாண்டிய நாட்டை ஆண்ட மலையத்துவஜ பாண்டியனை கரம் பிடிக்கிறார் காஞ்சனமாலை. மதுரையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மன்னனுக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. நிறைய யாகங்கள் செய்தார். ஆனால் குழந்தை பிறக்கவில்லை. காஞ்சனமாலா மலையத்துவஜன் சியாமளாதேவியை வேண்டினார். தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற யாகத்தீயில் இருந்து 3 வயது குழந்தையாக காஞ்சனமாலாவின் மடியில் ஸ்ரீ மீனாட்சி அமர்ந்தார். நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.